ஸோ கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீடு ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக போயிட்டுருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிற பணப்பெட்டி தான். விளையாட்டை இத்தோட முடிச்சிக்க விரும்புகிறவங்க அதை எடுத்துக்கிட்டு வெளியேறலாம். ஸோ அதன்படி 5 லட்சத்துலேருந்தே 10 லட்சம் வரைக்கும் உயர்ந்த தொகை பார்த்தீங்கன்னா காலையில் திடீர்னு 12 லட்சமாக மாறிச்சு. அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியோட மதிப்பு 16 லட்சமாக உயர்ந்திருக்குது. இதுக்கு மேலேயும் தாமதித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாராச்சும் பணத்தை தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா பயந்து அந்த பணப்பெட்டியை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதன்படி பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இப்போ 16 லட்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் எப்படியும் நமக்கு டைட்டில் கிடைக்காது, இனிமே இந்த வீட்டுக்குள்ளே குப்பை கொட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்க வந்துட்டு நினச்சிருக்கலாம். ஸோ அதனாலேயே அவங்க பணப்பெட்டி எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னதாக பிக் பாஸ் டீம்லேருந்து தினேஷ், விஜயவர்மா இவங்களை பெட்டி எடுக்க வைக்கிறதுக்காக பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இதை தட்டி தூக்கியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலுமே இது எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். ஸோ அதன்படி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது கூட இப்போ விஜய் டிவியில் வந்துட்டு கண்டிப்பாக முடிவு செஞ்சுருப்பாங்க. இப்போது அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஓட்டிங் நிலவரத்தில் வந்துட்டு முன்னணியில் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறதுக்காக சேனல் தரப்பு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதோட முதற்கட்டமாக தான் பணப்பெட்டியில் எதிர்பாராத திருப்பம் நடந்திருக்குது. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் வீட்டில் இத்தனை நாட்கள் தாக்கு பிடித்த ஃபீனிக்ஸ் பறவையான பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இப்போ 16 லட்சத்தோட பறந்துருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக பூர்ணிமாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு நல்ல மூவ் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவங்க இந்த பணத்தை எடுக்கல அப்படின்னா எப்படியும் கண்டிப்பாக லோ ஓட்ஸ் காரணமாக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பாங்க. ஸோ எனிவே பூர்ணிமா 16 லட்சம் பணத்தோட வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.